அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் இரண்டு தகவலாக, தினம் இரண்டு தகவலில் ஆர்கேவை சேர்த்து 3 தகவலாக போட்டிருக்கேன். அது மற்றொரு குறிப்புமே சொல்லிடுறேன். அங்கே சரோகா மருத்துவமனை மீது, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சரோகா மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலை நிறைய வீடியோ பதிவுகளுடன் தொகுப்புகளுடன் ரவிக்குமார் ஆர்கே என்ற சேனலில் வெளியிட்டிருக்கேன். சப்போஸ் பார்க்காதவங்க அந்த பதிவு பார்த்துருங்க. அந்த பதிவோட தொடக்கமாக தான் இது. ஏன்னா அது பார்க்காம இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்குன்றதையும் அடிஷனலாக நான் சொல்லிடுறேன் நான். ஏன்னா இது மூன்றாவது பதிவு, இன்றைய மூன்றாவது பதிவு. இது மிக முக்கியமான பதிவு. இன்று நிறைய அரட்டல், உருட்டல், மிரட்டல், அதை தாண்டி செயல்பாடுகளும் நிறைய இருக்கிறது. இஸ்ரேல் தரப்புலையும் சரி, அந்த பக்கம் ஈரான் தரப்புலையும் சரி, கொஞ்சம் கவலை அளித்திருக்காங்க. ஒருவேளை இந்த செர்னோபில் அணு உலை கசிவு வந்து மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்ந்தது. என்ன அந்த நாய் சத்தம் பயங்கரமாக இருக்குது, அறிகுறியே வேற மாதிரி இருக்கே. சரி, இருந்தாலும் நம்ம சம்பவத்தை தொடங்கலாம். அந்த செர்னோபில் அணு உலை இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து என்ன நான் சத்தம் பேச பேச தான் அந்த மாதிரி சவுண்ட் வருது. ஏய், இந்த செர்னோபில் அணு உலை இருக்கு இல்லையா, அது மாதிரியான நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு ஈரான் வந்து தனது கவலையை அளித்திருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலினுடைய அடுத்த டார்கெட் அதுவாக இருக்கும் என்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா இங்கே பெரிய நாய் தொல்லைகள் அதிகமாக இருக்கிறனால நம்ம நேராக சம்பவ இடத்துக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம தரையிறங்க வேண்டிய பகுதி ஃபஸ்ட்டு நம்ம இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ரொம்ப முழுமையான தகவலை ஃபுல்லாக சொல்லிடலாம். நம்ம வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இன்று இஸ்ரேலினுடைய சரோகா மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அது மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலானால் அந்த பக்கத்து கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அந்த அதிர்வலைகள்லேயே அந்த அளவுக்கு வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போ என்ன விதமான ஏவுகணைகளை வந்து ஏவியிருக்காங்க அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து சஹாப் 3ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சஹாப் 3 வந்து 1000லேருந்து 1300 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியதுன்னு இருக்காங்க. அதெல்லாம் இப்போ வரைபடங்கள் பார்க்குறீங்க இல்லையா, வரைபடமே வருது பாருங்கள், புகைப்படம் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி சின்ன சின்னதாக குண்டு இருக்குது. அதாவது இது ஒரு வகையான கொத்து குண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொத்து குண்டுகள் வந்து சப்மியூனேஷன் இருந்திருக்கு. இந்த சப்மியூனேஷனால தான் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ அதில் என்ன பிரச்சனை வந்ததுன்னா, ஒரே இடத்துல பாதிப்பு இல்லாமல் அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஒட்டுமொத்தமாக ஒரு 500 மீட்டருக்கு மேலே சரௌண்டிங்கில் எல்லா கட்டிடமும் வந்து துவம்சமாயிருக்கு. அப்படின்னா நிச்சயமாக நிறைய கொத்து குண்டுகள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்கன்ற மாதிரி இன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில் அடுத்தடுத்த சந்தேகங்களையும் இன்றைக்கி இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மிகப்பெரிய ஒரு கிரிமினல் நடவடிக்கை, வார் கிரிமினலை வந்து ஈடுபட்டு இருக்காங்க ஈரான்னு சொன்னதுக்கு ஈரான் வந்து நாசுக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயாவது இஸ்ரேல் வந்து வார் கிரிமினல்னால் என்ன, மருத்துவமனை மீது நடத்தினா அது வந்து வார் கிரிமினல்னு புரிஞ்சுக்கிட்டாங்க, அதுக்கே நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஆனால் நாங்கள் நடத்தலை, மருத்துவமனை மீது நடத்தலைன்ற ஒன்றையும், இன்னொன்று ஈரான் சார்ந்த ஊடகங்கள் வந்து மருத்துவமனை கடையில் அவங்க ஆயுதங்கள்லாம் இருக்கிற மாதிரியும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஈரான் என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் காசாவில் நடத்தினதும் அங்கே ஹெஸ்புல்லா நடத்தினதும் மருத்துவமனை மீது நடத்தப்பட்டீங்களே, அதுவும் அப்போ வார் கிரைம் தானா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அந்த இடத்துல முன்வைத்திருக்காங்க. நெதன்யாகு அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இனி அடிக்கிற அடியெல்லாம் வந்து வலிமையான அடியாக இருக்கும், மிகப்பெரிய அளவுக்கான அடியாக இருக்கும். இனி மேக் ஈரான் கிரேட் எகைனை உருவாக்க போகிறோம். சைப்ரஸ் 2500 வருடங்களுக்கு முன்பு இதே ஜூஸால் தான் சுதந்திரம் வாங்கி கொடுக்கப்பட்டது அன்று. அதே போல் தான் ஈரானும் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெர்ஷியா மக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான சுதந்திரம் வாங்கி கொடுக்கப்படும். அது எங்களால் தான் நிகழும். கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய பெர்ஷியா மக்களுக்கு இதன் மூலம் ஒரு நல்லது நடக்க போகிறது, அதை நோக்கி தான் போகிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் காட்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுடைய இலக்கு அடுத்தது அயதுல்லா அலி காமேனியோட இலக்கு தான். அவரை வந்து முழுமையாக நீக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஓய்வே கிடையாது, எங்களோட பிரதான இலக்கே அவர் தான் அப்படின்னு வெளிப்படையாகவே இனி அவரோட நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது, குறித்து வைத்து கொள்ளுங்கள், முடித்து விடுகிறோன்ற மாதிரிலாம் இஸ்ரேல் தரப்பில் வெளிப்படையாகவே சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி பத்திரிகைகள் அரசல் புரசலாக சொன்னாங்க, இல்லை ட்ரம்ப் மறுத்துட்டாருன்றாங்க. உடனே ட்ரம்ப் தனது சும்மா இல்லாமல் தனது ஒரு நாட்டோட அதிபர் இந்த மாதிரியான ட்வீட் போடுவாரான்னு எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. எனக்கு தெரியும் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் எங்கே மறைந்திருக்கிறார்ன்ற பகுதி தெரியும், பட் இப்போதைக்கு அவரை கொல்ல மாட்டோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃபாக இருந்துக்கோங்கன்ற மாதிரி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தார். ஸோ அதையெல்லாம் வைத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய கிராண்ட் அயதுல்லா அலி அல் சிஸ்தானி, இவர் தான் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு டாப் கிளாரிக்ன்ற பாருங்க, அங்கே மதகுரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, சியா முஸ்லீம்ஸ் இன் ஈராக்லேயும் சரி, மொத்தம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சியா முஸ்லீம்ஸ், மற்ற ரிலீஜியன்ஸ், அப்புறம் மீதி பொலிட்டிக்கல் பார்ட்டி எல்லாமே ஒரு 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 கட்டுக்கடங்காத மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சியை பார்க்க போகிறீங்க. அயதுல்லா அலி காமேனி அவர்கள் மீது கையை வச்சுட்டாங்க அப்படின்னாங்கன்னா இந்த மிடில் ஈஸ்டில் இனி வந்து அமைதியெல்லாம் இருக்காது, பேசனாவே நெருப்பு தான்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து பெரிய பின்விளைவுகளை சந்திக்கும், ஒட்டுமொத்த மதமும் ஒன்றா சேர்ந்து அடிக்க போகிறோன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை. இது வந்து எதுக்காக சொல்கிறார் அப்படின்னா, சீக்கிரமாக ரெசல்யூஷன் கொண்டு வாங்க, அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்க, அதுவே சால சிறந்ததுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் ஹல் நிஜாபா செக்யூரிட்டி ஜெனரல் அக்கம் ஹல் காபி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்காவுடைய சிட்டிசனும் சோல்ஜர்ஸும் டிப்ளமேட்டிக்கும் அலைஸ் யாராக இருந்தாலும் சரி இனி கதம் கதம் முடிக்க போகிறோம். அயதுல்லா அலி காமெனி அவர்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னா முடிச்சிருவோன்றாரு. சரி, அவர் என்ன சொல்கிறாரு? ஈரானுடைய சுப்ரீம் லீடர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, பின் வாங்கலாமா வாங்காதா, இல்லை பேச்சுவார்த்தைக்கு போகுமா போகாதா, அனைத்துக்குமே ஒரு தெளிவான முற்றுப்புள்ளி இரண்டாவது நாளாக வைத்து விட்டார். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the very fact Zionist region அமெரிக்காவுடைய ஃப்ரெண்டோட சேர்த்து என்ட்ரி ஆகிறாங்கன்றது தெரியுது. இப்போ எதிரிகளோட வீக்னஸும் இன்னெபிலிட்டியும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவங்களோட வீக்னஸ் தான் அவங்களுடைய இயலாத தன்மையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால் கண்டிப்பாக வெற்றி வந்து அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். Almighty God will certainly definitely grant victory. கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றியை கொடுப்பாரு ஈரானுடைய நேஷனுக்கு. நோ பேக் டவுன், நோ பின் வாங்காதீங்க, பயப்படாதீங்க, அடித்து முடிங்க வேலையை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஆல்மோஸ்ட் வெற்றியை நோக்கி பயணம் செய்யுங்க அப்படின்ற மாதிரி வந்து முடிச்சிட்டார். அப்போ என்ன சொல்கிறாரு? நேற்று சொன்னது என்னன்னா, ஈரான் அமெரிக்கா குறித்து வைத்து கொள்ளுங்கள், யார்கிட்ட வந்து என்ன கேட்குறீங்க, இந்த ஈரான் மக்கள்கிட்ட எங்களோட வரலாறை தேடிப்பார், மன்னிப்பு எங்ககிட்ட கிடையவே கிடையாது, மன்னிப்புன்ற மாதிரிங்க, எங்ககிட்ட வந்து சரண்டர்ன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாதீங்க மாதிரி நேற்று எச்சரிக்கைகள் கொடுத்துட்டாங்க. இன்று வெளிப்படையாகவே இந்த அடியெல்லாம் பத்தலை, என்ன அடித்து தும்சம் பண்ணுங்க, அவங்களோட பயமும் வெளிப்பாடு தெரியுது, அமெரிக்காவை தேடி போகிறாங்கன்றது சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் நடந்த தாக்குதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது. இப்போ தான் மிக முக்கியமான சம்பவம். உங்கள் மனசுக்குள்ளெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கும், இந்த தாக்குதல் வந்து நிகழுமா நிகழாதான்றது. ஆனால் நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் உங்ககிட்ட, எழுதி வைத்து கொள்ளுங்கள், அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதலை நிகழ்த்துகிறது. அதற்கான அனைத்து சமிக்கைகளும் கிளியராக தெரியுது. இன்று கூட பாக்தாத்திலிருந்து அமெரிக்காவுடைய மிக முக்கியமான நபர்களை வெளியேற்றியிருக்காங்க. வெளியேற்றிருக்காங்கன்னா இப்போதைக்கு ஈராக்கில் இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சுற்றியும் பக்கத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா அதனால் அங்கிருந்தும் அவசர அவசரமாக வேறு எந்த காரணங்களுமின்றி அங்கே வெளியேற்றிருக்காங்க. ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையை வந்து மேற்கோள் காட்டி ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஆக்சுவலாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ட்ரம்ப் வந்து ப்ரைவேட்டாக அப்ரூவல் கொடுத்துட்டாரு ஈரான், ஆனால் கொஞ்சம் ஃபைனல் ஆர்டருக்காக வித்ஹெல்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னதுக்கு Wall Street Journal has no idea what my thought அப்படின்றது, அதான் நான் என்ன நினைக்கிறேன்றது அவங்களுக்கு ஒரு ஐடியாவும் இல்லை, உங்கள் கட்டுக்கதையெல்லாம் தூக்கி ஓரமாக வைங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன பண்ணியிருக்கலாம், மேபி அட்டாக்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாம். நான் அந்த செய்தியெல்லாம் பேஸ் பண்ணல, நான் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பேஸ் பண்ணுறது இவங்க அந்த பத்திரிகை செய்தியை விட்டுருங்க, சுற்றி நடக்கிற நிகழ்வு பார்த்தாவே நம்மளுக்கு தெரியுது இல்லை. உங்களுக்கு நான் இன்னொரு மிக முக்கியமான குழு கூட கொடுக்குறேன், அது தாக்கல் நடத்துமா நடத்தாதான் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவீங்க. மறுபடியும் ஒரு சில பத்திரிகைகளை மேற்கோள் காட்டி உங்கள் சொந்த கதையெல்லாம் எழுதாதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்கன்ற மாதிரி சொன்னதுக்கும், அதுக்கப்புறமும் இந்த சிபிசி பிபிசி போன்ற பத்திரிகைகள்லாம் நகி ஹே ட்ரம்ப் ஹே ஹட்டாக் ஹே கன்ஃபார்ம் ஹே அப்படின்னு மறுபடியும் அவங்க ஒரு உத்தரவு கொடுத்த உடனே சரி, ஏற்கனவே அவங்க ஒரு மனுஷன் ட்விட்டரில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டு மறுபடியும் மறுபடியும் இப்படி சொன்னீங்கன்னா அப்போ மனுஷன் வந்து உத்தரவு கொடுக்கலனாலும் இப்படி எழுதுறாங்க. இன்றைக்கி த கார்டியன் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன போட்டிருந்தாங்கன்னா, ட்ரம்ப் வந்து பயந்துட்டாரு, பங்கர் பஸ்டர்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டார், கொஞ்சம் டவுட்டு தான்ற மாதிரி இப்படி எழுதுறாங்க அப்படி எழுதுறாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் தள்ளி வைத்துக்கலாம். நார்மலாகவே ஈரான் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு சைக்காலஜிக்கல் அப்ரோச், பெரிய அளவுக்கு அப்படியே போர் விமானங்கள்லாம் அனுப்புகிற மாதிரி அனுப்புறது, பெரிய அளவுக்கு தான் அதான்னு அப்படியே அடிக்கிற மாதிரி வந்தால் பயந்துடுவாங்க அப்படின்னு நினச்சி தான் அமெரிக்கா மிரட்டுறாங்க. அதனால் அந்த சைக்காலஜிக்கல் த்ரெட்டை வேறு யாருக்கிட்டனா வைங்கன்ற மாதிரி தான் ஈரான் இன்னுமே டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் காமேனி அவரோட ட்வீட்டில் தெளிவாக தெரியுது, கண்டிப்பாக அமெரிக்கா உள்ள நுழையுது அப்படின்றது அவர் கன்ஃபார்மாக வந்து ஆல்மோஸ்ட் உறுதி பண்ணிட்டார். உங்களுக்கு இரண்டு குழு கொடுக்குறேன். முதல் குழு வந்து த ஃபார்ச்சுன்ற பத்திரிகை வந்து இன்றைக்கி ட்ரெண்டாக இருந்தது. இந்த ஆர்டிக்கல் எப்போ வந்ததுன்னா ஆகஸ்ட் 17, 2024 வந்தது. America will very likely fight 3 front war against Russia கிட்ட, சீனா கிட்ட, ஈரான் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலெக்ஸ் கார்ப் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகை எழுதியிருந்தார். அதுக்கு நிறைய காரணங்கள், பொருளாதார ரீதியாக நிறைய விஷயங்களை வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. நான் உங்ககிட்ட கூட நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருந்தேன். நான் இவங்க வந்து இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக ஒரு பக்கம் வராங்கன்னா அது 10% கூட கிடையாது. மீதி 90% அவங்களுடைய காரணத்திற்காக பிரிக்ஸ் கூட்டமைப்பை உடைப்பதற்கும், மற்ற சீனாவுடைய ஆதிக்கத்தை ஒரே கல்லில் இரண்டு மாங்கன்ற மாதிரி சீனாவுடைய ஆதிக்கத்தை குறைப்பதற்கும் இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் பெரிய அளவுக்கான முயற்சிகள் அது எல்லாமே அந்த கால்குலேட் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நகருவாங்க. ஆனால் இது அவங்க தலைவிதி, அமெரிக்கா நகர்ந்தே தீரும், நகரவில்லை என்றால் அங்கே இஸ்ரேல் மாட்டிருச்சு. அதனால் வேறு வழியில் அவங்க நகர்ந்து தான் தீருவாங்க. இன்னொரு குழு கூட உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த குழு என்ன அப்படின்னா, இன்று காலையிலிருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 7 விமானங்கள் பக்கம் RCH 552, RCH 579, RCH 561, அப்புறம் MOOSC 42, இது எல்லாமே அங்கே மேலே ஐரோப்பா நாடுகளிலிருந்து இங்கே இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதங்களை பெரிய அளவுக்கு இறக்கியிருக்காங்க. அது இல்லாமல் அவங்களுடைய மற்ற பகுதியிலும் கொண்டு போயிட்டு ஆயுதங்களை குவிக்கிறாங்க. அது இன்றைக்கி ஒரே நாளில் இவ்வளோ ஆயுதங்கள் வந்திருக்கு அப்படின்னும் போதே நம்மளால் வந்து தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலில் வந்து இறக்குறது மட்டும் இல்லாமல் அதற்கு மேலே கிளம்பி போதில்ல அது எல்லாமே தன்னுடைய GPS location கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து போயிருக்காங்க. ஏன்னா எந்த பகுதியில் போய் இறங்குது, எங்கே இருக்குன்றனா அதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஈரான் வந்து இங்கே தான் தாக்கல் நடத்துகிறாங்கன்ற மாதிரி. அதனால் மேஜராக லொக்கேஷன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனால் இஸ்ரேலில் மட்டும் அவங்க இவ்வளோ ஆயுதங்கள் அங்கே இருக்கல, அதை தாண்டி இன்னும் மற்ற பகுதிகளும் ஆயுதங்களை அடுத்தடுத்து இறக்கியிருக்கிறாங்கன்றது தெரியுது. அதாவது மிரட்டுவதற்காக போர் விமானங்களை கொண்டு போய் வைக்கிறது வேறு, ஆயுதங்களை கொண்டு போய் அடுக்கிறது வேறு. ஏற்கனவே அந்தந்த நிலைகளை தடுப்பதற்காக உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகின்ற எல்லா ஆயுதங்களையும் கொண்டு வந்து இங்கே இறக்கியிருக்கிறாங்க அப்படின்றத நான் அடிஷ்னல் வாய்ப்பாக சொல்கிறேன், நான் அடிஷ்னல் தகவலாகவும் சொல்கிறேன். சரி, இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போகலாம். என்ன திருப்பி திருப்பி அதை பேசினா நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. ஹை, விஷயத்துக்கு வரையா இல்லையா? நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவீங்க, உங்களோட பார்வை எனக்கு புரியுது. செர்னோபில் அணு உலை உக்ரைனில் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 லட்சத்துக்கு மேல் உள்ள மக்கள் இதே மாதிரி தான் அணு உலை மீது தாக்கல் நடத்தப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு. மறுபடியும் அந்த நகரம் வந்து கட்டமைப்பதற்கு நம்ம தான் அங்கே ஜப்பானை பார்த்துருக்கோம் இல்லையா, ஹீரோஷிமா நாகசாமியிலே பார்த்துருக்கோம் இல்லையா. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு அணுகுண்டு போடுற மாதிரி தான். அதாவது ஒரு அணு உலை மீது தாக்கல் நடத்துவது என்பது <laughs> ஒரு அணுகுண்டுக்கு சமம். இஸ்ரேல் இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து ஹராக் ஹெவி வாட்டர் ரியாக்டர், அந்த ஹெவி வாட்டர் ரியாக்டர் மேலே ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. அந்த பதிவில் அதுக்கப்புறம் புகைப்படங்களும் வந்திருக்கு. அந்த மேலே பெரிய ஒரு டோம் இருக்குது, அந்த கூலிங் சிஸ்டம், அந்த டோம் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த இமேஜும் பார்க்க முடியுது. இப்போ ஐஏஏ வந்து என்ன பண்ணியிருக்கணும், அட்லீஸ்ட் இல்லைங்க இந்த மாதிரி அணு உலைகளை தாக்கல் நடத்தாதீங்க, கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள், இல்லைனா வேணாம் ஏதாவது ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா ஐஏஏ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் இப்போதைய வரைக்கும் அது நல்லா சேஃபாக தான் இருக்குது. அதுவும் பாருங்கள், அவங்க லொக்கேஷனுக்கே வரல, எதுவுமே வரல, மேலேருந்து அந்த ஏர் குவாலிட்டியை வைத்தே சொல்கிறாங்க, எதுவும் ரேடியேஷனுக்கான அளவு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போதைய நிலைமைக்கு நீங்கள் சுமாராக தான் அடிச்சிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, டியாமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் இருக்குது, அந்த பகுதியிலிருந்து டோட்டலாக வெளியேற சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா, இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அந்த ஏரியாவை சுற்றி வெளியேற சொல்லியிருக்காங்க. அதனால் அவசர அவசரமாக அந்த ஏரியா மக்களை வெளியேற்றிருக்காங்க. டியாமோன்ற ஒரு நியூக்ளியர் ரியாக்டர். சப்போஸ் நான் உங்களுக்கு காலையிலே சொன்ன மாதிரி தான் நடக்கிற நிகழ்வுகள்லாம் அடுத்த கட்டத்தை நோக்கி போகுதுங்க. ஒன்று அமெரிக்கா வரும், அப்படி இல்லைன்னா இவங்க அணு உலையை தாக்கல் நடத்தி பெரிய விளைவுகள் ஏற்படுத்தும். இது ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்குது. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தேவையில்லாமல் அப்பாவி மக்கள் பல லட்சம் பேர் வந்து இறக்குறாங்க, அதையும் ஈரானால தான்ற ஒரு வார்த்தையை வந்து திருப்பி திருப்பி கிட்டத்தட்ட 3 டைம் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா ஒன்று இந்த இன்டென்ஷனாக இருக்கும், இதோட நிறுத்த முடியுமான்னு பார்ப்பாங்க, இல்லைன்னா அடுத்து அந்த இன்டென்ஷனுக்கு போவாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தோடு நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் பார்த்தோம்னா இன்றைக்கி 4 மணி வரைக்கும் ஈரான் எவ்வளோ தாக்கல் நிகழ்த்திருக்காங்கன்றது தெரியுது பாருங்கள். ஈரான் மீது தெஹ்ரன் பகுதியில் ஒரு 4 இடத்துல தொடர்ந்து மொசாத் ஏஜென்ட்டுங்களை இன்றைக்கி மட்டுமே 24 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஹராக் நியூக்ளியர் ரியாக்டர் மேலே தாக்கல் நடத்தியிருக்காங்க. இஸ்பஹான் மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் வான் தடுப்பு சாதனங்கள் மூலியமாக முறியடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. தெஹ்ரனில் கூட ஒரு சில தாக்குதல்களை வான் தடுப்பு சாதனங்களை முறியடிக்கப்பட்டிருந்தால் கூட IRGC director of general intelligence பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடங்கள் மீதும் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஸோ நேற்று கடந்த 3 நாட்களாக இருந்த தாக்குதலை விட சற்று குறைத்திருக்கிறது இன்று காலையிலிருந்து இஸ்ரேல். அதுக்கான காரணங்கள் ஏனோ இன்று இரவு தெரிந்துவிடும் என்று தோணுகிறது. அந்த அளவுக்கான ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. இப்போ ஒரு கம்பேரிசன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மொசாத் ஏஜென்ட்டை வந்து நிறைய கைது பண்ணிட்டே இருக்காங்கல்ல. கைது பண்ணுறதுனால அவங்களுடைய அடுத்தடுத்த திட்டங்களை வந்து கிட்டத்தட்ட முறியடிக்கப்பட்டதாக ஈரான் வந்து கருதிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவங்கள நம்ம வீக் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து கருதிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே சூழ்நிலை கொஞ்சம் அடுத்தடுத்த கட்டங்கள் மாறதுனால இன்னும் கொஞ்சம் பெண்டிங்லாம் இருக்குது. ஜப்பான்லாம் வந்து ஈரான்லேயும் சரி இங்கே இஸ்ரேலும் சரி மக்களை விட்டு வைத்திருந்தாங்க. கொஞ்சம் இங்கே இஸ்ரேலில் 1000 ஜப்பானியர்கள் இருக்காங்க, அங்கே ஈரானில் 250 பேர் இருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு தனி விமானம் அனுப்பிட்டாங்க. பட் ஜப்பானில் வந்து ஜப்பான் ஈரானில் வெளியேற்றுறது கொஞ்சம் ரிஸ்க்கு. இந்திய மாணவர்கள் என்ன பண்ணாங்க, அர்மீனியா வரைக்கும் கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு பிடிச்சி வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து சேர்ந்தாங்க. பட் இவங்களும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை சீனானுடைய மக்கள் 1600 பேர்த்துக்கு மேலே இருக்காங்க. அவங்களையும் வந்து அவசர அவசரமாக வெளியேற்றுறதுக்கான மொத்த முயற்சிகள் இப்போ தான் சொல்கிறாங்க. எப்பாடுபட்டாவது நீங்கள் அர்மீனியாவுக்கோ ஈராக்குக்கோ எகிப்துக்கோ ஏதாவது ஒரு வழியில் வந்துருங்க, அதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. இது டூ லேட்டு. இதெல்லாம் 2 நாளைக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். அப்படியே ஏனா தானான்னு விட்டுட்டாங்க. இப்போ ஓடி வந்து ஃபைனல் நேரத்தில் சீக்கிரம் சீக்கிரம் வாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய சீனா மக்கள் பாவம் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குன்ற மாதிரி தகவல் அங்கேருந்து வந்துட்டுருக்கு. ஏன்னா பொது போக்குவரத்து முடக்கம், எங்கேயும் போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது, எல்லாமே கம்ப்ளீட் ஒரு பேன் கண்டிஷன் தான். அவங்கவுங்க உயிர்களையும் உடைமைகளையும் பார்க்க எந்த ஒரு கடையும் எங்கேயுமே இல்லை. இங்கே இஸ்ரேலும் சரி அங்கே ஈரானும் சரி அதே நிலைமை தான். இப்போ ஜஸ்ட் நான் வீடியோ எடுக்கும்போது 15ஆம் கட்ட ட்ரூ ப்ராமிஸ் 3யோட வேவ் அட்டாக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மக்களே ஓடி ஒளிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் முடிஞ்சால் உயிருக்கு மேலே உத்தரவாதம், கொஞ்சம் உயிர் மேலே ஆசை இருந்தால் உள்ளே ஓடி போய் ஒளிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ஐஃபாவும் ஐஃபா சுற்றியும் வந்து தாக்கல் நிகழ்த்தினாங்க. இந்த தாக்குதலில் அங்கே இருக்கக்கூடிய மலைப்பகுதியை வந்து தாக்கல் நடத்தப்பட்டதில் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு ஒன்று. அதே மாதிரி அங்கே இது வரைக்கும் இவங்க சுட்டு வீழ்த்தின அந்த இது இருக்கு இல்லையா, அன்எக்ஸ்ப்ளோடட் பாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பெரிய பெருசாக இருக்கான். இதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ண போகிற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்காங்க. பட் இஸ்ரேலுக்கு இன்னொரு ஒரு பேட் நியூஸ் என்னென்னா, மொத்தம் 9 ஐரோப்பா நாடுகள் சேர்ந்து இஸ்ரேல் மீது தடை விதிக்கிறாங்க. குறிப்பாக வணிக தடை விதிக்கிறாங்க. ஸ்பெயின், அயர்லாந்து, பெல்ஜியம், ஸ்வீடன் இன்னும் மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து ஜெருசலமை நீங்கள் எப்போ இவங்க அக்செப்ட் பண்ணுறாங்களோ, ஜெருசலம்ன்ற மாதிரி பாலஸ்தீனத்தை, அது வரைக்கும் நம்ம இதை ட்ரேடை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ இப்போது நிலைமைக்கு வார் மூடில் வந்து இஸ்ரேலை விட ஈரானுடைய எதிர்க்கட்சி தலைவர் அராச்சி அவர்கள் தான் மிகப்பெரிய அளவுக்கு இருக்காங்கன்றாங்க. ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா? பெசஸ்கியன் அவர்கள் கூட பெருசாக அங்கெல்லாம் எடுப்படுறதில்ல அவரோட வார்த்தைகள் கூட. எங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாம் இந்த ஸ்ட்ராங் பதவி இதுக்கு முன்னே யார் வச்சுருந்தாங்கன்னா அப்துல்லைன் அவர்கள் வந்து வச்சுருந்தார் இதுக்கு முன்பு. அவரும் one of the strong person ஈரானுக்கு. But helicopter விபத்தில் வந்து அவர் இறந்துட்டாங்க. அவருமே அப்போதைய பிரசிடென்ட்டு இறந்துட்டாங்க. பட் அது இப்போ வந்து ஈரான் மக்கள் தோணுது, அது இன்ன வரைக்கும் அது ஹெலிகாப்டர் விபத்து தான் சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க அந்த ஃபைலை. ஆனால் இப்போ அவங்க மனசுக்குள்ளே தோணும், இப்போ நடக்கிற நிகழ்வுக்கும் நம்மளை பலவீனப்படுத்துவதற்காக அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ ரெய்சி அவர்கள், இப்ராஹிம் ரெய்சி அவர்களும் முகமது அப்துல்லையன் அவர்களும் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி இன்னும் வேறு மாதிரி இருந்திருக்கும் களம் அப்படின்றத இன்றைக்கி ஈரான் மக்கள் நிறைய உணர்ந்திருக்காங்க. ஏன்னா அந்த ட்வீட்டெல்லாம் பார்க்க முடியுது. அங்கே அசர்பைசான் தானே, ஆமாம், அசர்பைசானுக்கு போயிட்டு ஹெலிகாப்டர் ரிட்டர்ன் வரும்போது அந்த விபத்து இப்போ தான் உங்களுக்கு புரிகிறது, இது மொசாட் வேலையாக இருக்குமான்னு. ஆனால் நம்ம அன்னைக்கே ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். ஆனால் பத்திரிகைகளும் நிறைய எழுதியிருந்தாங்க இது வேறு மாதிரி காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ பட் ஆனால் ஈரான் அப்படியே க்ளோஸாக மூடி மறைச்சிட்டாங்க. ஸோ அதனால் இவர் கொஞ்சம் வார் மூடில் இருக்கிறாராம் ஆராய்ச்சி அவர்கள். எந்த நேரத்திலும் தாக்கல் நடத்துவதற்காக வார் மூடில் இருக்காங்க. இதுவரை இஸ்ரேல் எந்தெந்த பகுதியில் என்னென்ன தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்னா இது ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஏர்போர்ட்லேயும் F-14Aவும் இன்னொரு ஏர்போர்ட்டில் மெஸ்ராபாத் அப்படின்ற ஏர்போர்ட்டில் வந்து F-14A மொத்தம் 2 விமானங்கள் இழந்திருக்காங்க. அப்புறம் KC-707 AH-1 மட்டும் 6 பக்கமே வந்து இழந்திருப்பதான வீடியோ பதிவுகளும் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் AH-1 2 டேப்ரீஸில் மட்டும்தான் பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. அதாவது ஈரான் பயன்படுத்த முடியாமல் தாக்குதல்களுக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. ஹெர்மஸ் 900 UAE வந்து 17 to 18 சுட்டு வீழ்த்த தான் சொல்கிறாங்க. பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அடுத்தது இன்னொன்றுமே வந்து சுட்டு வீழ்த்த தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் ஈரானால் விமானங்களை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏன்னா இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தினா மற்ற வான் பரப்புகள் போனால் அது ஈஸியாக சுட்டு வீழ்த்துறான்றதுக்காக தொடர்ந்து 24 மணி நேரத்துக்கு மேலே அங்கே இன்னும் நெட்டு பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் தான் கட் பண்ணி வச்சாங்கன்னு நினச்சாங்க. பட் இப்போ கவர்மெண்ட்டாலே ரெக்கவரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. மேலும் தொடர்ந்து அவங்களால ரெக்கவரி பண்ணி எடுக்க முடியல. இன்றைக்கி காலையிலேருந்து டோட்டலாக தெஹரன் முழுவதும் நெட் கனெக்ஷன் டோட்டலாக இல்லைன்னாங்க. அதனால தான் மேபி ஒரு சில வீடியோ பதிவு கிடைக்கலையோ அப்படின்ற மாதிரி நானும் நினச்சி பார்த்தேன். நான் இன்னொன்று என்ன, அந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸ் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியை ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமும் அந்த பகுதியை பயன்படுத்தினா ரிஸ்க்குன்றாங்க. இனி குரூடாயில் வந்து மிகப்பெரிய ரிஸ்க் ஆகும். அது குறிப்பாக ஐரோப்பா நாடுகள் கன்னத்தில் கையை வைத்துக்கொண்டு சாய்ந்து இருப்பார்கள் இந்த தகவலை கேட்டு. ஏன்னா மொதல் அடி அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் அடி. ஏன்னா ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறது எல்லாமே இப்போ எங்கே அடி. அதனால தான் இந்த 16ஆம் கட்டமும் 17ஆம் கட்ட பொருளாதார தடையை இந்த G7 நாடுகள்லாம் போட்டாங்கல்ல, அதை கொஞ்சம் நிறுத்தி வைக்கலாமா, எதுக்கு நம்ம அடுத்த ஆப்ஷன் போயிடலாமா அப்படின்ற மாதிரியான யோசனையில் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கேன். சீனா பர்ஷியாகல் பகுதியில் அவங்களுடைய எலக்ட்ரானிக் சர்வேலன்ஸ் ஷிப் 855-உம் 815Aவும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஏற்கனவே இந்த பக்கம் ஒரு சில சம்பவங்கள் நடக்கும்போது சீனா உள்ள நுழைஞ்சு இந்த மாதிரியான உதவிகள் ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து ஈரானுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவலுமே கூட. அப்புறம் என்னமோ தெரியல, ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து சீனா பண்ணுறது பிடிக்கல. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, சீனா ஈரான்கிட்ட இருந்து தொடர்ந்து இப்போ கடந்த இந்த 2 வாரமாக 2.2 மில்லியன் பேரல் பர் டேவுக்கு வந்து அதிகம் பண்ணிட்டாங்களாம். தொடர்ந்து தனது வருமானத்தை ஈட்டி கொண்டிருக்கிறாங்க, ஈரானுக்கு வருமானத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் பார்த்து கொஞ்சம் கவனித்து விடுங்க. தொடர்ந்து இது யார் சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க, அங்கே போகிற பாதை கொஞ்சம் தாக்கல் நடத்துங்கன்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து இந்த ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஷி ஜின்பிங் அவர்களும் ரஷ்ய அதிபர் புடின் அவர்களும் இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது, இதை பற்றின முழுமையான விவாதங்கள் ஐநாவில் இதை பற்றி நம்ம தீர்மானங்களை கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அமெரிக்கானுடைய ஸ்பெஷல் என்வாய் ஒருத்தர் வந்து அங்கே சிரியாவுக்கும் லெபனானுக்கும் போகிறார். அவர் பேர் வந்து தாமஸ் பராக். தாமஸ் பராக் போகிறீங்களே, நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக வர வேண்டியது தானே. ஹெஸ்போல்லா ஏற்கனவே குட் பாய்ஸாக தானே இருக்கிறாங்க, அவங்க இப்போ என்ன பண்ணாலும் அவங்க பாட்டு அமைதியாக தானே இருக்கிறாங்க. அங்கே போயிட்டு சும்மா இருக்கிற மனுஷங்களை தீண்டி, அதாவது என்னது தூண்டி விடுற மாதிரிலாம் இருக்குது. இங்கே பார் ஹெஸ்புல்லா, சும்மா இந்த பிரச்சனையில் உள்ளகெல்லாம் நுழைஞ்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும், கொஞ்சம் நீங்கள் தள்ளி நிற்கிறது சால சிறந்ததுன்னு மிரட்டிட்டு வராரு. அப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம், உள்ளே வாங்கன்னு சொல்ல வராரா இல்லை வேணாம்னு நினைக்கிற? ஏற்கனவே அவங்க குட் பாய்ஸாக நாங்கள் ஒதுங்கி நிற்கிறோம், ஏற்கனவே நிறைய இழப்புகளை சந்திச்சதுனால கொஞ்சம் இருக்காங்க. ஆனால் ஹெஸ்போல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் நெருக்கடிகளை சந்திச்சது அப்படின்னா நிச்சயம் நாங்கள் களத்தில் இறங்குவோம், பட் இப்போதைக்கு இல்லைன்ற ஒரு வார்த்தையை வந்ததாக தென்படுகிறது. பாகிஸ்தான் ஒரு தர்ம சங்கடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப சொல்லிட்டாரு, கண்டிப்பாக பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தேவையான உதவிகள் நாங்கள் எங்களுடைய தாட்டும் அவங்களோட தாட்டெலாம் பெருசாக வித்தியாசம்லாம் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். அப்படின்னா நீங்கள் ஈரானுக்கு எதிரான நிலைப்பாடில் இருக்கீங்களா, அதுக்கு பாகிஸ்தான் இருக்குமானா மேபி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு கடுமையான சிக்கல் வரும். ஐயா நம்ம தான் ஆளுக்கு முன்னாடி கடும் கண்டனம் தெரிவிச்சோமே, இப்போ இப்படி வந்து சொல்கிறாரே அப்படின்ட்டு இப்போ பெரிய அளவுக்கு. அதனால தான் உங்களுக்கு இந்த ட்விட்டரில் Telegramல கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் இன்னும் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த போர் ஆரம்பித்த சொன்ன தகவல் இப்போ வெளியிடுறாங்க எல்லா பத்திரிகைகளும். என்ன சொல்கிறாங்கன்னா, இன்று பாகிஸ்தான்கிட்ட பேசினதே அவங்க தளங்களை பயன்படுத்தி அங்கிருந்து ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்காக தான் குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து கூப்பிட்டுருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மீதி மிடில் ஈஸ்டில் ஈராக்குன்னா கொஞ்சம் பக்கமாக இருக்குது, மீதி இந்த பக்கம்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. அது இல்லாமல் இங்கேருந்து பக்கத்தில் நேரடியாக பேக் சைடு இருந்து அடிக்கிற மாதிரி ஒரு அட்டாக்காக இருக்கும், அதை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குமோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஆங்கிளில் இஸ்ரேலிருந்து அந்த ஜிபிஎஸ் சிக்னல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்தாங்களே, ரேடார் சிக்னல்லாம், அது மேபி பாகிஸ்தானில் வந்து இறங்கியிருக்குமான்ற மாதிரிலாம் அடுத்தடுத்த கதைகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வார் முற்றும் பட்சத்தில் பாகிஸ்தான் டைலாக் வேணா வெல்லாம் அவங்க அமெரிக்காவுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க, வேறு வழி இல்லை. அதனால் பாகிஸ்தானில் மிகப்பெரிய ஒரு பிரளயம் அடிக்கப் போகிறது. அதை அவங்க எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு அரபு நாடுகளும் கண்டனம் கொடுக்குறவங்க எல்லாமே பிற்காலத்தில் அந்த பக்கம் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. சீனாவை தவிர சீனா மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
அடிச்சே ஆகணுன்ற மாதிரி இந்த கிளைமேக்ஸில் ரொம்ப தரமான கிளைமேக்ஸ். இந்த G7 நாட்டில் வந்து திடீர்னு எந்திரிச்சு வந்தார் இல்லையா ட்ரம்ப் அவர்கள், அதுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா மேக்ரன் அவர்களையும் குறிப்பாக ஜெலன்ஸ்கி அவர்கள் கூட மீட்டிங்கை அவாய்ட் பண்ணுவதற்காக தான் அவர் வந்தார். குறிப்பாக மேக்ரன் முகத்தை பார்க்கவே அவருக்கு பிடிக்கல ட்ரம்ப் அவர்களுக்கு, அதனாலே கிளம்பி வந்துட்டாருன்ற மாதிரி ஃபினான்ஷியல் டைம்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதை அவர் மனசுக்குள்ளே எப்படி இருக்கிறத கண்டுபிடிச்சாங்களோ தெரியல அவங்களும். அதனால தான் கியூ பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, உடனடியாக நேட்டோ நாடுகளை கூப்பிடுங்க, அங்கே நம்ம இதுக்கான எதிர்வினைகள் இந்த நியூஸை பொய்யாக்கலான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்படியாவது ட்ரம்ப்பை சந்திச்சிடலாமான்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே பிஸியாக இருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.